நடிகை விந்தியா செய்தியாளர் சந்திப்பு. பெண்களை பற்றியும் மதங்களை பற்றியும் இழிவாக பேசிய அமைச்சருக்கு கண்டனம் தெரிவித்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இன்றைய ஆள தெரியாத திமுக ஆட்சி காலத்தில் பெண்கள் மட்டுமல்ல, பெண்களுக்கு எதிரான எத்தனையோ குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு சாதகமாக ஏதாவது ஒரு செய்தி கிளம்பி திசையை திருப்பி விடுகிறது. திமுக எப்பொழுதுமே அடுத்தவர்களை குறை சொல்வதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறது. எதிர்க்கட்சிகள் மத்திய அரசை குறை சொல்வதையே நோக்கமாக கொண்டிருக்கிறது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் மாநில கோர்ட்டும் உச்ச நீதிமன்றமும் திமுகவையும் திமுக அமைச்சர்களையும் காரி துப்பிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் செய்திகளில் வராத அளவுக்கு செய்திகளை மறைத்து விடுகிறார்கள். ஆனால் வெகு நீண்ட நாளுக்கு திமுக தப்பித்து கொண்டு இருக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் திமுக அனை அனிச்சயம் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களும் வெளியே வரும். மக்களை ஏமாற்றிய திமுகவை ஏமாற்ற மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய தலைமை எனக்கு எந்த பொறுப்பு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு விசுவாசமாக நான் பொறுப்புணர்வோடு வேலை செய்வேன். அதே போல செந்தில் பாலாஜிக்கு பதவி வேண்டுமா, ஜாமீன் வேண்டுமா என்பதை செந்தில் பாலாஜி தான் கூற வேண்டும். அவர் என்ன கூறுவார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்றார். பெண்களுக்கு எதிராக பேசியதாக சவுக்கு சங்கர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஏன் பொன்முடி மீது எடுக்கவில்லை என்ற கேள்விக்கு, இந்த கேள்விகளை நான் ஒவ்வொரு மேடையிலும் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். மக்கள் அனைவரும் ஸ்டாலினை பார்த்து கேட்க வேண்டும். திமுக அரசை காரி துப்பும் ஊடகத்துறை மீது பாய்ந்து நடவடிக்கை எடுக்கும் காவல்துறையின் திமுக அரசை சார்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. நீதிமன்றமே வழக்கை எடுக்கச் சொன்ன பிறகும் ஏன் வழக்கா வழக்காக பதிவு செய்யாமல் இருக்கிறார்கள்? துப்பில்லாத திராணி இல்லாத தைரியமில்லாத முதல்வர் என்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். பெண்களுக்கான போராட்டத்தை கூட்டணி கட்சிகள் கூட வாய் திறப்பதில்லையே ஏன் என்ற கேள்விக்கு, கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஆளுங்கட்சிக்கு ஜால்ராவாக போய்க் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க நிச்சயம் பேச ஆரம்பிப்பார்கள் என்று கூறினார். அதிமுகவில் மோதல் போய்க் கொண்டிருப்பதாக செய்தியாளர் கேட்க, நாங்கள் நிச்சயம் அண்ணன் தம்பியை போலதான் ஒவ்வொருவரும் பழகி கொண்டிருக்கிறோம். மே தினம் கூட்டம் கூட்டம் கூட செங்கோட்டையன் அவர்களின் தலைமையில்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எல்லோரும் நன்றாகத்தான் இருக்கிறோம். திமுகவின் தப்பை மறைப்பதற்காக இது போன்று ஊதி பெரிதாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறோம். அதே போல சசிகலாவும் ஓபிஎஸும் இல்லாத பலமான எதிர்க்கட்சியாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். இதுதான் அதிமுக, இதுதான் இரட்டை இலை, இதுதான் இயக்கம் என்பதை நாங்கள் அனைவருக்கும் நிரூபித்து விட்டோம். பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு என்னுடைய செயல் அனைத்துமே செயலாகத்தான் இருக்கும், எப்பொழுதுமே பேச்சாக இருக்காது என்று விந்தியா கூறினார். தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி கூட்டம் கோவையில் நடைபெற இருக்கிறதே என்ற கேள்விக்கு, நான் இன்னும் அவரை அரசியல் தலைவராக பார்க்கவில்லை. இன்னும் விஜய் எந்த அரசியலுமே செய்யவில்லை. முதலில் அவர் அரசியல் களத்தில் வரட்டும், பேசட்டும், அதன் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்றார். விஜய் எதை வேண்டுமென்றாலும் டார்கெட் செய்யலாம். ஆனால் இது சினிமா கிடையாது, இது அரசியல். மக்களின் களத்தில் நின்று அரசியல் செய்வது மிகவும் கடின உண் கடினம். உண்மையாக நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மை, உண்மை, பொறுமை என்பது விஜய்க்கு இருக்கிறதா என்பதை பொறுத்து இருந்துதான் பார்க்க வேண்டும் என்று கூறினார்.
சிங்கம் சிங்கம் ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் மக்கள் எப்பவுமே அண்ணா திமுக கூடதான். மக்களுக்கு ஒரு பிரச்சனை அண்ணா, குறிப்பா பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அண்ணா, அண்ணா திமுக வேடிக்கை பார்க்காது. பெண்களை அசிங்கப்படுத்தினது பொன்முடியோ இல்ல கவரிங் முடியோ மொட்டை அடிச்சு வீட்டுக்கு அனுப்பாம ஓயாது. இன்னைக்கு இங்க நடக்கிறது ஏதோ சின்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் நினைக்காதீங்க.
யாருங்க?
இது பெண்கள் பாதுகாப்புக்காக வெடிச்சிருக்கிற மக்கள் புரட்சி.
தெரியலண்ணா. என்ன என்ன ப்ராடக்ட்ண்ணா?
ஊழலுக்கு எதிராக வெடிச்ச மக்கள் புரட்சியால காங்கிரஸோட ஆட்சி போச்சு.
அண்ணா, இன்னைக்கு வீட்டில் ஆள் இல்லை, நாளைக்கு வரீங்களா?
இன்னைக்கு பெண்களுக்காக வெடிச்சிருக்கிற இந்த மக்கள் புரட்சியில திமுகவோட ஆட்சியே போகும்.
ஹலோ, எது எதுங்க?
இந்த கொங்கு பூமி சாதாரண பூமி இல்ல.
இல்லை வேண்டாண்ணா, நாளைக்கு இல்லாட்டி ரிட்டர்ன் போட்டுருங்கண்ணா, நான் மறுபடியும் ஆர்டர் போட்டுறேன்.
மாசாணி அம்மனும் பண்ணாரி அம்மனும் ஆள்ற பூமி இந்த கொங்கு பூமி.
அண்ணா இப்போ முடியாதுண்ணா, அப்புறம் ஒரு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடுங்கண்ணா.
பெண்களுக்கு ஒண்ணுன்னா பொங்கும் மக்கள் கொங்கு மக்கள். வெள்ளையம்மாள், வீரமாத்தி முன்னாடி வாழ்ந்த பெண்கள் கடவுளா மாறின பூமி இந்த கொங்கு பூமி. ஆனா இன்னைக்கு இந்த திருட்டு திமுக ஆட்சி காலத்துல என்ன நிலவரம்? நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான கோஷத்தை நம்ம
எடப்பாடியார் ஆணைக்கிணங்க நம்முடைய கொங்கு மண்டல தளபதி அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
போராட்டம், இது போராட்டம்.
போராட்டம், இது போராட்டம்.
வாய் கொழுப்பெடுத்து
வாய் கொழுப்பெடுத்த
பேசி வரும் பொன்முடியை
பேசி வரும் பொன்முடியை
அமைச்சர் பதவியிலிருந்து
அமைச்சர் பதவியிலிருந்து
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
தலையின் முடியினும் கீழான, தலை முடியினும் கீழான தருதலைக்கு பெயர் பொன்முடியா? தருதலைக்கு பெயர் பொன்முடியா? நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால், நெஞ்சு பொறுக்கதில்லையே பொன்முடியே. தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே. பதவி விலகு, பதவி விலகு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனன் அரசவையில
துச்சாதனன் அமைச்சர், விடியா திமுக ஆட்சியின் அவ நாக்கு தடித்த நாதாரியே, நாக்கு தடித்த நாதாரியே, பெண்தானே, சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, குடும்பம் ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா?
துச்சாதனன் அமைச்சர்.
மக்கள் வரி பணத்தில் கொழு.